Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும் செல்லமே. யாரிடமும் சொல்லிவிடாதே. உனக்காக ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் உன் சாயப்பா வாக்கு மீற மாட்டேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போதிருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷமான உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? உன்னுடைய வாழ்நாட்களை நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டவே வேண்டாம் என்று சொன்னாலும் கழிக்க வேண்டியது நீதானே. ஏனென்றால் அது உன்னுடைய வாழ்நாள். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களின் வாழ்க்கை யாரும் முன்னதே தீர்மானிக்கப்பட்டது இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே இவையெல்லாம் எழுதப்பட்டதுதான். நீ எந்த நேரத்தில், எந்த நொடியில், எந்த வார்த்தை பேச வேண்டும் என்பது முதற்கொண்டு உன்னுடைய விதியில்தான் உள்ளது. ஆகவே அனைத்தும் விதிப்படித்தான் நடக்கும். விதியை காரணம் காட்டுவதும் தவறான விஷயம்தான். கஷ்டப்பட்டாலும் விதிதான், மகிழ்ச்சியுடன் இருந்தாலும் விதிதான். ஆகவே தெய்வத்தின் கணக்கு நன்மையில்தான் முடியும். உன் வாழ்நாளில் உன் பிரச்சனைகளை நினைத்து உனக்கான நிம்மதியை இழந்து விடாதே. பிரச்சனைகளையே நாளுக்கு நாள், மணிக்கு மணி, நொடிக்கு நொடி, வினாடிக்கு வினாடி நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிம்மதியை யாராலும் உனக்கு திருப்பித் தர முடியாது. ஏனென்றால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது வேறு, இந்த பிரச்சனை நடந்துவிட்டதே என்று சோகமாக உட்கார்ந்திருப்பது தான் தவறு. ஆகவே உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் காயங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. அதற்கு யார் தக்க பதில்கள் கூற வேண்டுமோ அவர்கள் கூறித்தான் ஆக வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கஷ்டத்தை நான் அறியாமல் இருப்பேனா? எந்தெந்த இடத்தில் நீ எப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பது உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். வாழ்க்கை என்பது நாணயம் போலத்தான். இன்பம் ஒரு பக்கம், துன்பம் ஒரு பக்கம். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், அதை மட்டும் மறந்து விடாதே. மறுபக்கமும் அதனுடைய வாய்ப்புக்காக காத்திருக்கும். அதே போலத்தான் துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ தேடினால் அது மிகப்பெரிய ஏமாளித்தனம். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். ஆகவே நல்லது மட்டுமே நீ செய்து கொண்டிரு. தீய எண்ணங்கள், பொறாமையான எண்ணங்கள் வேண்டவே வேண்டாம் என் செல்லமே.
நிச்சயமாக நீ கேட்டது அனைத்தையும் உன் சாயப்பா உனக்கு தருவேன். வாரங்களும் வருடங்களும் பல கடந்தாலும் மன நிம்மதியும் நிறைவும் அடையவில்லை என நீ என்னிடத்தில் கூறி புலம்புகிறாய். கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உன் வாழ்க்கை பூங்காவனமாக மாறும் நாள் இதோ நெருங்கிவிட்டது. ஆம் செல்லமே, நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் அதிகமாக ஆசை வைக்க வேண்டாம். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக கற்றுக்கொள். உறவுகளை வெறுக்காதே. நிச்சயமாக ஒரு நாள் உனக்கான விடியலும் மாறும். உன்னை தேடி பிரிந்த உறவுகள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். உன் கடமைகளை மட்டும் செய்ய தவற விட்டு விடாதே. சீரும் சிறப்புமாக செய், நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் நடப்பவை எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும் என் செல்லமே. இதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும், தனியாக கேள் என்று சொன்னேன். யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னேன். உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பல நடக்க இருக்கிறது. ஆம் செல்லமே, ஏனென்றால் இந்த சாயப்பா நான் வாக்கு மீறமாட்டேன். புது மனிதனாக வாழ்பவன் புது பாதையில் ஆரம்பத்தில் செல்லப்போகத்தான் செய்வான். சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன் மனதிற்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று. அந்த சமயத்தில் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறிவிடும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் பொறுப்பு. உன் மனபாரத்தை என்னுடைய காலடியில் வைத்துவிடு. உனக்கு மனசோர்வு ஏற்படும் நேரத்தில் என் கரங்களை இறுக பற்றிக்கொள். அதை நான் பார்த்துக்கொள்கிறேன். உன்னை மகிழ்ச்சியான பாதையில் நான் அழைத்துச் செல்வேன். மகிழ்ச்சியாக புன்னகையுடன் வாழ். நான் இருக்க பயமேன் என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான வாழ்வு பிரகாசமாக மாறும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.